எல்லார்கிட்டையும் நல்ல அன்பா இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க சொல்லலாங்க. நிறைய ஃப்ரெண்டுங்க இருப்பாங்க அந்த ராசிக்காரங்களுக்கு. ஆனா எல்லாருமே நல்லவங்க நம்பி ஏமாந்து போகிற குணமும் இவங்களுக்கு உண்டு. கடவுள் மேல நம்பிக்கை அதிகங்க. இவங்க ஒரு விஷயத்தை நினைச்சு இறங்கிட்டா அதை முடிக்காம இருக்க மாட்டாங்க. நேர்மை, உண்மை இவங்க ரொம்பவே எதிர்பார்ப்பாங்கன்னு சொல்லலாங்க. எப்பயும் சிரிச்ச முகத்தோடு இருப்பாங்க. எத்தனை கஷ்டம் வந்தாலும் அதை காட்டிக்க மாட்டாங்க. ஆனா சின்னதா தோல்வி அடைஞ்சிட்டாலும் கொஞ்சம் தோண்ட தான் போறீங்க. கோவம் அதிகம்தான் உங்களுக்கு. கோவங்கிறது பெரும்பாலும் நீங்க கோவப்படுறதுல ஒரு உண்மை இருக்கதான் செய்யுது. ஆனா கோவம் வந்துட்டா அந்த சத்தமா பேசக்கூடிய விஷயம் தாங்க மத்தவங்களை இன்னும் கொஞ்சம் கோவப்படுதுன்னு சொல்லலாம். அதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாலே சரி, உங்களுக்கு சிறப்பு தாங்க. குரு பகவான அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய இந்த தனுசு ராசிக்காரங்க பணத்தை அதிகம் விரும்பினதில்லை. பணம் பணம் இல்லாம அடுத்தபட்சம் குணம் தான் உங்களுக்கு முக்கியம். எங்க போனாலும் மதிப்பு மரியாதை எதிர்பார்த்து நிற்பீங்கன்னு சொல்லலாங்க. பணம் வேணுமா மதிப்பு மரியாதை வேணுமான்னு கேட்டீங்கன்னா இந்த மதிப்பு மரியாதை தான் வேணும்னு சொல்லக்கூடியவங்களா இருப்பீங்க. சம்பாதிக்கிற கூடிய திறமை இல்லாம சிறப்பு தான். ஏன்னான்னு பாத்தீங்கன்னா சம்பாதிக்கிற பணத்தை உங்களுக்காக நீங்க வச்சுக்க மாட்டீங்க, மத்தவங்களுக்கே வாரி கொடுத்துட்டு போயிருவீங்க. தான தர்மம் செஞ்சுட்டே போகக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். நிறைய நட்பு வட்டம் நிறைய உங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களை சுத்தி நிறைய பேர் இருப்பாங்க. பெரும்பாலும் நீங்க உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க உங்க கூட பழகக்கூடியவங்க யாரா இருந்தாலும் சரி, சொந்த பந்தமா இருக்கட்டும், உறவுகளா இருக்கட்டும், மத்தவங்க வாழ்க்கையில எல்லாமே நீங்க முன்னேற்றத்துக்கு எல்லாமே பாடுபடுவீங்க. உங்க பங்களிப்புங்கிறது சிறப்பா இருக்கும். வாழ்க்கையில மத்தவங்களுக்காக நீங்க பாடுபடுறது அதிகமா இருக்கும். உங்களை சுத்தி எப்பயுமே ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா நீங்க வாழ்க்கை முழுவதுமே செய்யக்கூடிய உதவிங்கிறது உங்களுக்கு திரும்ப கிடைக்காதுங்கிறத உண்மை. எந்த பிரயோஜனமே மத்தவங்களால உங்களுக்கு கிடைக்காது. வரக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா பிரச்சனை தான் வரும்னு சொல்லலாங்க. என்னதான் நீங்க மத்தவங்களுக்கு உதவி செஞ்சாலும் நீங்க ஒருத்தருக்கு உதவி செஞ்சா தேவைப்படுறப்ப உங்களுக்கு உதவி செய்ய யாரும் வரமாட்டாங்க. இதை நீங்க கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. நல்லபடியா பழகுவாங்க, நல்லபடியா உங்ககிட்ட வேலை வாங்குவாங்க. வேலை முடிஞ்சதுமே கடைசீட்டுல உங்களை கலட்டி விட்டுட்டு தான் போவாங்க. அதனால ஏமாந்து நிக்கிறதை விட இது வரக்கூடிய நாட்கள தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான வாழ்க்கையை நீங்க முன்ன நிறுத்து பாருங்க. இந்த நேரம் அற்புதமா தான் அமைஞ்சிருக்குது. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறது நல்லதுதாங்க. அதை நீங்க தானமா, அதாவது அன்னதானமா செஞ்சுக்கிறது நல்லதுதான். அடிபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மருத்துவ உதவி செய்யறது சிறப்பு தான். ஏழை எளியவங்களுக்கு, பசிச்சு வரக்கூடியவங்களுக்கு அன்னதானமா கொடுக்கறது நல்லதுதான். மாற்றுத்திறனாளிகள், உடல் ஊனமுற்றிருக்கக்கூடியவங்க, திருநங்கைகள் இவங்களுக்கு எல்லாமே உதவி செய்யறது ஒரு வகையில சிறப்பு தாங்க. மற்றபடி இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே இந்த விஷயத்துல எல்லாமே நீங்க மத்தவங்களுக்காக உதவி செய்யறது கொஞ்சம் கவனம் கொடுக்க வேண்டாம். பொறுப்பா பொறுமையா எந்த விஷயம் செஞ்சாலும் இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்காததுங்கிறது எதுவுமே இல்லை. அவசர அவசரமா எந்த காரியமும் செய்யறதால தான் நிறைய விஷயங்கள் நீங்க சொதப்பிடுறீங்க. பெரும்பாலுமே நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உடனடியா முடியும்னு எதிர்பார்க்கறத கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. மற்றபடி இந்த காலகட்டம் சிறப்பு தாங்க. குடும்ப வாழ்க்கை எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்குது. குழந்தைகள் மூலியமா உங்களுக்கு சிறப்பு தான். குடும்ப வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி எல்லாமே கொஞ்சம் சண்டை சச்சரவாவே இருந்திருக்கும். மூத்த குழந்தைகள் வழியிலுமே கொஞ்சம் நிறைய பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. அந்த வகையில அது எல்லாமே நீங்க கூட வாய்ப்பா இருக்குது. இனி வரக்கூடிய நாட்கள்ல தொழில் வியாபாரம் எல்லாமே நல்ல மாற்றம் தான். நிறைய பேர் இந்த கடன் பிரச்சனை, வம்பு வழக்கு, அடிதடி, இந்த சண்டை எல்லாமே கொஞ்சம் நிறைய இருந்திருக்கும். அது எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. என்ன ஒண்ணு கொஞ்சம் தொழிலுக்காக கடன் வாங்கக்கூடிய அமைப்பு மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்க பாருங்க. மீறி தொழிலுக்காக இந்த நேரம் கடன் வாங்கினா கொஞ்சம் அதை அடைக்க முடியாது, அதனால பிரச்சனை தான் வரும். மற்றபடி இந்த நேரம் நீங்க சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு சிறப்பா இருக்குது. உழைப்பு அதிகமா கொடுக்கக்கூடிய வாய்ப்பு சிறப்பா இருக்குது. உழைப்பால பலனடையக்கூடிய வாய்ப்புன்னு பார்த்தாலும் சிறப்பா தான் இருக்குது.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, அதாவது அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து இந்த நேரத்துல செய்யக்கூடிய தெய்வ வழிபாடு என்னென்ன, அதுவுமே உங்க குலதெய்வ கோவில்ல செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்கிறது உங்க வாழ்க்கையில நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புண்டு. அப்படி நீங்க எந்த விஷயத்த செய்யணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்துல இருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். குல தெய்வம், தெய்வங்கள்லயே ரொம்ப வலிமையான தெய்வம் எதுன்னு கேட்டீங்கன்னா குலதெய்வம் தான். குலதெய்வம் அருள் இல்லாம நம்மளால ஒரு வாழ்க்கையில ஒரு நொடி கூட வாழ முடியாதுங்க. குலதெய்வம் அனுகிரகம் இருக்கிறதுனால தான் பெரும்பாலும் நம்ம வாழ்க்கைங்கிறது நகர்ந்துட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த வகையில எத்தனை தெய்வம் நீங்க வழிபாட்டாலும் சரிங்க, வழிபாடு செஞ்சிருந்தாலும் சரிங்க, வழிபட்டுட்டு இருந்தாலும் சரிங்க, குலதெய்வ வழிபாட்டை விட்டுறாதீங்க. தனுசு ராசிக்கு பொறுத்த வரைக்குமே இந்த முன்னோர் வழியில முன்னோருடைய ஒரு பித்ரு தோஷங்கிறது கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, குலதெய்வ அமைப்புல கொஞ்சம் தடையை கொடுக்கக்கூடிய அமைப்புன்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டு. அதனால நீங்க தனுசு ராசிக்காரங்க இந்த ரெண்டு விஷயத்தையும் மறக்காம செஞ்சுட்டு வரணுங்க. அதாவது முறையா முன்னவங்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கறதும், குலதெய்வ கோவில்ல நீங்க தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரதும் உங்க வாழ்க்கையில சிறப்பான பலனை தரும். இந்த ரெண்டு விஷயத்தாலதான் உங்க வாழ்க்கையில தடை ஏற்படுமே தவிர மற்றபடி எந்த கிரகத்தாலும் உங்களுக்கு பாதிப்பு இல்லை. ஏன்னா குரு பகவான் ராசி அதிபதி, நீங்க எதை நினைச்சாலும் நடத்தி தரக்கூடியவரா இருப்பாரு. நீங்க எந்த முயற்சி செஞ்சாலும் அதை வெற்றி ஏற்படுத்தி தரக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ராசி அதிபதி தான். அதனால இந்த வழிபாடுகளை கண்டிப்பா செய்ய பாருங்க. அந்த வகையில குலதெய்வ கோவிலுக்கு வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல, தேய்பிறை அஷ்டமி நாட்கள்ல உங்க குலதெய்வ கோவில ஒரு பன்னிரெண்டு மணி வாக்குல நீங்க ஒரு ஐந்து மண் அகல் விளக்குல தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. தீப ஏத்துறதுக்கு முன்னாடி பச்சரிசி இந்த வெள்ளம் கலந்த பொங்கலை நீங்க படையில விடுறதோ, இல்லைன்னா வெள்ளத்தை நீங்க உங்க குலதெய்வ கோவிலுக்கு வாங்கி கொடுக்கறதோ ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். முடிஞ்ச வரைக்குமே இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றி வாழைத்தண்டு தெரியால வாழைத்தண்டை ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே நீங்க எடுத்து காய வச்சு அதன் மூலமா நீங்க உங்க குலதெய்வ கோவில தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர வர உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய குறைகள் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டுன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி தொடர்ந்து வியாழக்கிழமை நாட்கள்ல உங்க குரு பகவான், அதாவது உங்க ராசி அதிபதியான குரு பகவானுக்கு நீங்க வியாழக்கிழமை நாட்கள்ல தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. இது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சந்தோஷமான நேரம் தாங்க. ஏன்னா ராசியில சூரியன், செவ்வாய், சுக்கிரன், குரு இதோட அமைப்புங்கிறது சிறப்பாக தான் இருக்குது.
குடும்ப உறவு வகையிலுமே ஒரு புரிந்துணர்வு உண்டாகும். முன்னாடி எல்லாமே கொஞ்சம் நெருக்கடியாகவே இருந்திருக்கும். உங்களை யாருமே சரியா புரிஞ்சு நடந்திருக்க மாட்டாங்க. நல்லதுக்கு நீங்க போயிருந்தா கூட நிறைய பாதிப்பு தான் தந்திருப்பாங்க. மன ரீதியான பல கஷ்டத்தை தந்திருப்பாங்க. அந்த வகையில அந்த நேரங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. உங்களை புரிஞ்சு நடந்துக்குவாங்க. மனக்கசப்பு, இந்த மனஸ்தாபம் அது எல்லாமே நீங்கும். நிறைய பேருக்கு இந்த சொந்த வீடு, வீடு வாங்கலாம், வாகனம் வாங்கலாம்னு ஆசைப்படுவீங்க. அந்த சிந்தனை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு சிறப்பாக தான் இருக்குது. சொந்த விஷயத்துல இருந்த நிறைய வம்பு வழக்கு, இந்த சண்டை பிரச்சனை இது எல்லாமே குறையக்கூடிய நேரம் தான். நிறைய பேர் எல்லாமே இந்த சகோதர வகையில கொஞ்சம் மனஸ்தாபம் சந்திச்சிருப்பீங்க. சகோதர சகோதரி வகையில, இந்த மூத்த சகோதர வகையில இன்னுமே கொஞ்சம் பாதிப்பு அதிகமா இருந்திருக்கும். அவங்க எல்லாமே இந்த நேரம் இணையக்கூடிய வாய்ப்பா இருக்குது. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போன சகோதர சகோதரிகள் கூட ஒண்ணு சேரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் தனுசு ராசிக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அர்த்தாஷ்டம சனியால கொஞ்சம் எதுவுமே பிடிப்பில்லாம இருந்திருப்பீங்க. வாழ்க்கையே வேண்டான்னு வெறுத்து போய் இருக்கக்கூடியவங்க எல்லாமே நிறைய பேர் இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா இருக்குது. குடும்பத்து மேல ஒரு நாட்டம் உண்டாகும். நீங்க எடுக்கிற முயற்சி சிறப்பா இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய சலுகை கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையிலுமே இந்த நேரம் சிறப்பு தாங்க. கொஞ்சம் தந்தையோடைய ஆரோக்கிய விஷயத்துலயும் மட்டும் கவனமா இருங்க. திருமணம், குழந்தை பாக்கியம், தடப்பட்ட விஷயம் எல்லாமே நடக்குங்க. அரசாங்க வகையில எதிர்பார்க்கக்கூடிய காரியம் கூட சாதகமா முடியக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்கள்ல தனுசு ராசிக்கு அமைஞ்சிருக்கு. குடும்ப வாழ்க்கை எடுத்துக்கிட்டாலும் வருமானம் போதுமான அளவுக்கு அமையும். பண பற்றாக்குறைங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை. நெருங்கின உறவு வகையில, சொந்த பந்த வகையில பொறுத்த வரைக்குமே கிரக நிலை எடுத்துக்கிட்டா கொஞ்சம் செலவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் அந்த விஷயத்துல கவனமா இருங்க. வேலைன்னு வர்றப்ப பாத்தீங்கன்னா புதுசா வேலைக்கு முயற்சி செஞ்சாலுமே தனுசு ராசிக்காரங்களுக்கு சிறப்பு தாங்க. மனசுக்கு பிடிச்ச இடத்துல நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாடு வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்குமே இந்த நேரம் சிறப்பு தாங்க. குடும்ப வாழ்க்கையிலையும் பாதிப்பு இல்லை, நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியும் பாதிப்பு இல்லை, ஆயுள் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்குது. உடல் நிலையில மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. அதுவுமே பெருசா தொந்தரவு இல்லை. சின்ன சின்ன உடல் உபாதை தான். கொஞ்சம் நீங்க இந்த உணவு விஷயத்துல கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா போதும். உடலை நீரேற்றமா வச்சிருக்க பாருங்க. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலுமே சிறப்பாக தான் இருக்குது. அபிவிருத்தி உண்டாகும். இந்த நேரம் நீங்க கொடுக்கக்கூடிய முயற்சியை பொறுத்து நல்ல வருமானம் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. சந்தை நிலவரம் எடுத்துக்கிட்டாலுமே சாதகம் தான். இந்த வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே சந்தை நிலவரத்தை சரியா கவனிச்சுட்டு வர பாருங்க. நல்ல லாபம் பெறக்கூடிய வாய்ப்பா இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கும் அற்புதம் தான். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே சரியான நேரம், நிறைய வாய்ப்பு வரும். இந்த நேரம் வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கங்க. கொஞ்சம் சோம்பேறித்தனம் வேண்டாம். அதனால உங்களுக்கு இழுபறியா தான் காரியம் முடியும். எந்த அளவுக்கு சுறுசுறுப்பா இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பான மாற்றம் தாங்க. மாணவர்களுக்கு ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா அற்புதமான கால அமைப்புங்க, அனுகூலமா இருக்குது. இந்த நேரம் எழுத்து திறமை சிறப்பா இருக்கும். நினைவாற்றல் திறன், ஒரு கிரகிக்கக்கூடிய சக்தி சிறப்பா இருக்கிறதால நீங்க எதை தொட்டாலும் வெற்றி தான். படிப்புல மட்டும் இல்ல, நீங்க எந்த போட்டியில கலந்துக்கிட்டாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பா இருக்குதுன்னு சொல்லலாங்க. நிறைய பேருக்கு இந்த வேலை ரீதியா கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே சிபாரிசு கிடைக்கும், பண உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு பயணம் அதிகமா இருக்குங்க. மாணவர்களா இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் பயணம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது கொஞ்சம் இருக்குது. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா விளைநிலம் வாங்கக்கூடிய யோகங்க. அரசாங்க வகையில உதவி கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும்.
அடிப்படை வசதி, விவசாயத்துக்கு தேவையான அடிப்படை வசதி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பழைய கடன் பிரச்சனை கொடுத்தாலும் திட்டமிட்டு செலவு செஞ்சீங்கன்னா சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை தான், நிம்மதி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை தான். பெண்களா இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் மனஸ்தாபம் இதுக்கு முன்னாடி குடும்ப வாழ்க்கையில சந்திச்சிருப்பீங்க. பெரியவங்களுக்கும் உங்களுக்கு இடையே மனஸ்தாபம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, வார்த்தைகளால மனசு சங்கடப்படக்கூடிய வாய்ப்புங்கிறது கொஞ்சம் இருந்திருக்கும். அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே மாறுதுன்னு சொல்லலாம். மனஸ்தாபம் நீங்க, இந்த பிணக்குகள் நீங்க ஒண்ணு சேரக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. குடும்பத்துக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி கிடைக்குங்க. திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய பெண்களா இருந்தா நல்ல வர்ணம் அமையும். குடும்ப வாழ்க்கையிலுமே அந்யோன்யம் சிறப்பா இருக்குது. குழந்தைகளுக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குது. வருமானம் இந்த பக்கம் தந்தாலும் கொஞ்சம் சின்ன சின்ன செலவும் தரும். அதனால கொஞ்சம் இந்த விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு செய்யக்கூடாது. கொஞ்சம் பொறுமையா இருந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதுதான். முடிஞ்ச வரைக்குமே பணத்தை சேமிக்க பாருங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சுப செலவு கொஞ்சம் காத்திருக்குது. அதனால பெண்களா இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, ஆண்களா இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இந்த நேரம் கொஞ்சம் நீங்க ஒரு சில விஷயங்களை பொறுமையா தான் இருந்தாகணும். அவசரப்படக்கூடாது. மற்றபடி இந்த நேரம் சிறப்பு தாங்க. மறக்காம குலதெய்வ வழிபாடு செஞ்சுக்கோங்க. வியாழக்கிழமை நாட்கள்ல உங்களுடைய ராசி அதிபதியுடைய வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வர பாருங்க. இதனால நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.